ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பதிவானது கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி வட்டத்தில் வட்டத்தில் உள்ள பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் சுமார் பனிரெண்டாவது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பூசாரிப்பட்டி என்னும் கிராமத்தில் நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள திருத்தலம்தான் நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருத்தலம். இந்த திருத்தலத்தின் சிறப்புகளை பற்றியும் நமது திருத்தலத்தின் நாயகனாக விளங்குகின்ற கலியுகத்தில் எங்கும் நடக்காத ஒரு சம்பவமான நந்திதேவருக்கு சிவபெருமானே தன்னுடைய திருக்கரங்களால் முத்திரையிட்டு அடையாளம் காட்டப்பட்ட நந்திதேவரின் அவதார தலமாக விளங்குகிறது இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்திலிருந்து பல பதிவுகளை இதுவரை சைவ சித்தாந்த நெறிகள் பற்றிய பல பதிவுகளை எல்லாம் பதிவிட்டிருக்கிறோம். பல பதிவுகள் பல பதிவுகளின் மூலம் மறுபிறவி பற்றிய பல கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டிருந்தோம். இந்த மறுபிறவி உண்டா இல்லையா என்பது உலகம் முழுவதுமே இன்று இரண்டு வட்ட கருத்துக்கள் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் ஆன்மீக உலகத்திலேயே ஆன்மீகம் தலை தோங்கி வளர்ந்த நிலைத்து நிற்கின்ற ஒரு தேசமாக நமது பாரத தேசம் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த பாரத தேசத்திலும் ஆன்மீகம் பெரிதும் தலை தோங்கி பல காலகட்டங்களாக பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக பாரத தேசத்திலும் தென்னாடாகிய தற்போதைய தமிழகம், தமிழகத்தின் பல பகுதிகள் இருந்தாலும் தொண்டை மண்டலம், சோழ நாடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகள் தமிழகத்தின் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளதுதான் சைவ சித்தாந்தத்தின் வளர்ச்சியும் சிவ வழிபாடுகளையும் உலகெங்கும் சைவமே இருந்தது என்றும் சிவ வழிபாடுதான் ஆரம்ப காலம் முதலே உலகம் தோன்றிய நாள் முதல் வழிபாடு இருந்தது என்பதையும் பறைசாற்றும் விதமாக அமைவது இந்த தொண்டை நாடு என்று சொல்லக்கூடிய பகுதியும் சோழ நாடு என்று சொல்லக்கூடிய தஞ்சை தஞ்சை மாவட்ட தஞ்சை மாவட்ட பகுதியும் தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் உள்ளடக்கிய சென்னை சுற்றுவட்டார பகுதிகளுமே இதற்கு ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கிறது.
அப்படி தமிழ் நெறியும் பக்தி நெறிகளும் வளர்ந்த காலகட்டம் என்பது சுமார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட அந்த கால, கிறிஸ்து பிறந்த பின்பு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் பக்தி நெறி அதிகப்படியாக தலை தோங்கிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் தான் பக்தி நெறியில் சிறந்து விளங்கிய சிவத்தை உலகெங்கிலும் கொண்டு செலுத்திய, சைவ நெறியை உலகெங்கிலும் பறைசாற்றிய, தமிழையும் சிவத்தையும் தலை தோங்கச் செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பெரும்பாலான நாயன்மார்கள் வாழ்ந்த காலகட்டம் அந்த காலகட்டமாகும். மறுபிறவி உண்டா என் இல்லையா என்ற சர்ச்சைக்கு இடையில் மறுபிறவி உண்டு என்பதை நிரூபிக்கும் வகையில் நமது அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பலரும் தங்களுடைய மறுபிறவிகளை நினைவு கூறும் விதமாக அவர்களையே முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பிறவி என்றால் என்பது என்பது என்ன என்பதை பற்றி பல ஆதாரங்களோடு காட்டப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வயதில் மூத்தவரும் முன்னோடியுமான திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் என்பவர் வரலாற்று ஆதாரங்களின் அடிப்படையில் பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் பல்லவர்களுடைய ஆட்சி காலம் தலை தோங்கியிருந்த காலமாக கருதப்படுவது மகேந்திரவர்ம பல்லவன் மற்றும் நரசிம்மவர்ம மர்ம பல்லவனுடைய ஆட்சி காலமாக கருதப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த காலகட்டத்தில் திருமுனைப்பாடி நாடு என்று அழைப்பார்கள் ஒரு பெரும் பகுதி. அந்த பகுதியில் திருவாமூர் என்ற ஒரு சிறிய சிற்றூர் இருக்கின்றது. அந்த ஊரிலே சடன சடையனாருக்கும் மாதினி என்ற தம்பதிக்கும் குழந்தையாக பிறந்தவர்தான் இந்த திருநாவுக்கரசு நாயனார் பெருமான். அவருடைய முற்பிறவியை ஞாபகப்படுத்தும் வகையில் சென்ற அவர் இந்த திருநாவுக்கரசு நாயனார் என்ற பெயரோடு விளங்கிய இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை பல திருத்தலங்களில் தரித்து தரிசித்து பல பதிகங்களை பாடி பாடும் பொழுது பல லட்சம் பிறவிகளை நான் எடுத்து விட்டேன், இன்னும் உனது பார்வை என் மீது வரவில்லையா, என்னுடைய இந்த ஆத்மாவை உன் திருவடிகளில் ஏந்தி கொள்ள மாட்டாயா என்று அழுகும் காட்சிகளெல்லாம் தேவார திருப்பதிகங்களில் காண கிடைக்கிறது. அவர் முற்பிறவி எடுத்தது எடுத்திருந்தார் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே அவர் சிவனுடைய திருவடிகளை அடைய வேண்டும், தன்னுடைய பிறவியை அறுத்து மீண்டும் பிறக்கா வண்ணம் அவருடைய திருவடிகளை அடைய வேண்டும் என்ற நோக்கில் திருக்கயிலை பகுதியிலே, திருக்கயிலையை ஒட்டியுள்ள ஒரு பகுதியில் அவர் சிவபெருமானை நோக்கி தவம் தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார், வாகீசர் என்ற திருநாமத்தோடு. அப்படி தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது, இது ராமாயண காலத்தில் நடந்தது. ராமாயண காலத்திலே ராமர் அயோத்தியை ஆண்டு வருகிறார். ராவணன் லங்கா தேசத்தை, தற்பொழுது இலங்கை என்று அழைக்கக்கூடிய லங்கா தேசத்தை ஆண்டு வந்த சிவன் மீது, சிவபெருமான் மீது தனியாத பற்று கொண்ட ஒரு அரசன்தான் ராவணன். அப்படிப்பட்ட ராவணன் வட வடக்கு திசையை நோக்கி ஏதோ ஒரு காரண காரியங்களுக்காக சென்று கொண்டிருந்த பொழுது திருக்கயிலையை தாண்டி செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் எடுத்து ஏற்படுகிறது. அப்பொழுது திருக்கயிலைக்கு காவலாக, காவல் அரணாக விளங்கக்கூடிய நந்தியம்பெருமான் ஒலி உடம்போடு தன் கரங்களில் தங்கப்பிரம்பு கொண்டு அந்த திருக்கயிலையை காவல் காத்து வருகிறார். திருக்கயிலை மலையை கடந்து செல்ல முற்பட்ட ராவணனை நோக்கி, இது சிவபெருமானின் திருத்தலம், இதுதான் அவருடைய இருப்பிடம், அரண்கள் நிறைந்தது, காவல் நிறைந்தது, ஆகவே இத்திருத்தலத்தை இந்த பகுதி தாண்டி செல்ல முடியாது, சுற்றி செல்லுங்கள் என்று ஆணையிடுகிறார் நந்திதேவர். அதுவரை தெரியாத ராவணன், ஓ இதுதான் திருக்கயிலையா, இங்குதான் சிவபெருமான் வாசம் செய்கிறாரா என்பதை உணர்ந்து கொண்டு தன்னுடைய தேசமான லங்கா தேசத்தில் சிவபெருமானையை திருக்கயிலையோடு பெயர்த்து கொண்டு சென்று அங்கு வைத்து நான் வழிபடுகிறேன் என்ற நோக்கத்தோடு அவர் திருக்கயிலை அடியோடு பெயர்த்தெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும், அப்படி அவ பெயர்த்தெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட போது சிவபெருமான் அதை பார்த்துவிட்டு தன்னுடைய பெருவிரல்களால், கால் பெருவிரலால் ஒரு அழுத்தம் கொடுக்கிறார் திருக்கயிலையை. முற்பட்ட பெயர்த்தெடுக்க முற்பட்ட ராவணனோ தன்னுடைய கரங்கள் அனை கரங்கள் அந்த திருக்கயிலையின் மலையின் அடியில் சிக்கிக்கொண்டு பெரும் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கூக்குரலிடுகிறார். அதே சமயத்தில் தான் வாகீசர் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைய வேண்டி தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார். ராவணனுடைய கூக்குரல் சத்தம் கேட்டதும் தவத்திலிருந்து விடுபட்ட வாகீசர் நடந்த சம்பவத்தை பார்த்துவிட்டு, நீ சிவபெருமானை நோக்கி சாமகீதம் பாடு, சாமகீதம் இயக்கி அவனுடைய புகழை பாடு, அதில் விருப்பப்பட்டு அதில் மயங்கி சிவபெருமான் உனக்கு தன்னருள் புரிவான் என்று வாகீச பெருமான் ராவணனுக்கு ஒரு விடயத்தை கூறுகிறார்.